ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம். சாய் பக்தர்கள் அனைவருக்கும் SAI Geethai TVயின் சார்பாக என் பணிவான வணக்கங்கள். பாபா தன் பக்தர்கள் மீது அளவுக்கு அதிகமான அன்பு வைத்திருந்தார். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத சுயநலமற்ற அன்பு நம்மளுடைய சத்குரு சாய்பாபாவுடையதுன்றது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். அதே மாதிரி தன் பக்தர்களிடம் உள்ள அன்பு எப்படியாக இருந்தால் அதை பாபா முழுமையாக ஏற்றுக்கொள்வார் அப்படிங்கிறதுக்கு திருமதி கப்பர்டே அவர்களுடைய கதையை தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். திருமதி கப்பர்டே அவங்க கணவருடைய அவங்க குடும்பத்தோட ஒரு முறை ஷீரடிக்கு வந்திருந்த சமயத்தில் தினமும் பாபாவுக்காக ஏதாவது சமைத்து நெய்வேத்தியமாக மதியம் கொண்டு வருவதை வழக்கமாக வைத்திருந்தார். அவங்களுடைய அன்பின் வெளிக்காட்டுதல் அப்படியாக இருந்தது. தினம் மாறாத உறுதியோடும் பக்தியோடும் விசுவாசத்தோடும் பாபாவுக்கு ஏதாவது ஒன்று சமைத்து எடுத்து கொண்டு வந்து பாபாவுக்கு அன்போடு வைப்பது அவங்க வழக்கமாக வைத்திருந்தார்கள். இதை உன்னிப்பாக பார்த்த பாபா அவங்களுடைய இந்த மாறாத உறுதியான நிதானமான அந்த நம்பிக்கையையும் பக்தியும் பலரறிய செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு அற்புதத்தை அன்று நிகழ்த்த முடிவு செய்திருந்தார். ஒரு நாள் திருமதி கப்பர்டே அவர்கள் எப்பொழுதும் போல பாபாவுக்கு மதிய வேளையில உணவு தயாரித்து எடுத்து வருகிறார். அதில் என்னென்ன கொண்டு வந்தாங்கன்னா, கோதுமை பலகாரம், சான் சான்ற கோதுமை பலகாரம், பூரி, சாதம், சூப்பு, கூடவே சர்க்கரை பொங்கல், கொஞ்சம் வத்தல், இவைகளெல்லாம் பாபாவுக்கு தயார் செய்து அன்போடு எடுத்துட்டு வராங்க. பாபாவும் பார்த்தார், இந்த அம்மையாருடைய அன்பு எவ்வளவு அசாதாரணமாக இருக்கிறது, அதை பிறரறிய செய்யணும் இல்லையா அப்படின்றது பாபாவுடைய எண்ணமாக இருந்தது அன்றைக்கு. உடனே அவருடைய இருப்பிடத்திலிருந்து இறங்கி வந்த பாபா எப்பொழுதும் சில கால தாமதமாகி தான் இந்த நெய்வேத்தியத்தை எடுத்து பாபா உண்பார். ஆனால் அன்றைக்குன்னு பார்த்து கொஞ்சமும் யோசிக்காமல் காலதாமதம் செய்யாமல் தன் இடத்திலிருந்து இறங்கி வந்து அந்த உணவுகளை அள்ளி அள்ளி சாப்பிட்டாராம். திருமதி கப்பர்டே அவங்க செஞ்சுட்டு வந்த உணவை ரொம்ப ஆஸ்வாசமாக எவ்வளவு ரசித்து ருசித்து சாப்பிட முடியுமோ அவ்வளவு ரசித்து ருசித்து பாபா சாப்பிட்ருக்கார். இதை பார்த்து அங்கே இருந்த எல்லோருக்கும் ஒரே ஆச்சரியம், என்ன பாபாவுக்கு இவ்வளவு வகை வகையாக சமைச்சு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம், ஆனால் இந்த பாபா இதை இப்படி சாப்பிட்றாரேங்கிற மாதிரி எல்லோருக்கும் ஒரே வியப்பு. காலதாமதமாக சாப்பிடக்கூடிய பாபா வேக வேகமாக வேற சாப்பிட்றாரே. உடனே ஷாமா தான் தெரியுமே அவருடைய பக்தர், எதுனாலும் மனசுல வச்சுக்காம உடனே உடனே கேள்வி கேட்டுருவார் பாபா கிட்ட. அவர் போய் பாபா கிட்ட கேட்கிறார், பாபா இது என்னது இது, இத்தனை பேர் இவ்வளோ சாப்பாடு செஞ்சு உங்களுக்காக எடுத்துட்டு வந்து காத்துக்கிட்டு இருக்கும்போது அதையெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு இந்த அம்மையார் கொண்டு வந்த உணவுல அப்படி என்ன நீங்க கண்டீங்க, இவ்வளோ வேக வேகமாக சாப்பிட்றதுக்கு அந்த அப்படி என்னதான் இருக்கு, இதெல்லாம் எங்களுக்கு ஒரு பிரச்சனையா இருக்கு, இது நியாயமே இல்லை, ஒழுங்கா இதுக்கு நியாயமான பதிலை நீங்க சொல்லிதான் ஆகணும்னு செல்லமா ஷாமா பாபா விடத்துல கேள்வி கேட்கிறார், கோச்சிக்கிறார். பாபாவும் சொன்னாரு, உண்மையாகவே இந்த உணவு சாதாரண உணவு கிடையாது, இது மிக அசாதாரணமான உணவு.
இந்த அம்மையார் இப்போ எனக்கு உணவு சமைத்து இருக்கிறாங்களே, அவங்க ஒரு காலத்துல முதல் முதல்ல ஒரு பணக்கார ஒரு செல்வந்தருடைய வீட்டுல கொழுத்த பசுவாக இருந்து நிறைய பாலை கறந்து கொடுத்து கொண்டிருந்தார். அதுக்கப்புறம் அவங்க ஒரு தோட்டக்காரன் வீட்டுல ஒரு பெண்ணாக பிறந்தார். அதற்கு பின்னர் ஒரு சத்திரிய குலத்துல பிறந்து ஒரு வணிகனுக்கு மனைவியாக வாழ்ந்தாள். அதன் பின் ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்தாள். இன்று பல காலங்களுக்கு பிறகு அவளை நான் சந்திக்கிறேன். அவள் சமைத்த உணவிலிருந்து சிறிது அன்பு கவளங்களை நான் ஆசுவாசமாக உண்பேன் என்று அந்த பலகாரத்திற்கான முழு தீர்ப்பையும் பாபா பகிரங்கமாக பலரறிய செய்தார், உணர்த்தினார். அதை பார்த்த பக்தர்கள் எல்லாம் வியந்து போனாங்க. ஆஹா, பாபா தன் பக்தர்கள் தன் மீது வைத்திருக்கும் பக்தியை எவ்வளவு அழகாக அங்கீகரித்தார் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சாட்சியாக இருந்தது. சாப்பிட்ட பாபா ரொம்ப சந்தோஷமா மன நிறைவோடும் உள நிறைவோடும் தான் உண்ட உணவு தன் வயிற்றை நிரப்பிவிட்டதற்கு அடையாளமாக முகம் வாய் இவைகளெல்லாம் கழுவிக்கொண்டு ஏப்பம் விட்டு கொண்டே மீண்டும் தன் இடத்திற்கு வந்து அமருகிறார். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த திருமதி கப்பருடைய மனம் உருகி போய், ஆஹா, நம் குரு நாம் சமைத்த உணவை அங்கீகரித்து விட்டாரே என்று ரொம்ப சந்தோஷமா ஓடி போய் பாபாவின் பாதங்களை ஆற தழுவிக்கொள்கிறார். அதை பிடித்து விடுகிறார், மெதுவாக பிடித்து விடுகிறார். தன் குருவின் பாதத்தை பற்றிய அந்த மகளின் கைகளை பாபா ஆதரவாக பிடித்து விடுகிறார். என்ன ஒரு பரஸ்பரம்! அந்த குருவும் அந்த பக்தையும், அதாவது குருவும் சீடனுக்கும் உண்டான ஒற்றுமை எப்படி இருக்க வேண்டும் என்பதும் இந்த அத்தியாயத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதை பார்த்த ஷாமா, ஆஹா, இது நல்ல வேடிக்கையா இருக்கே, நல்லா இருக்கே, குருவும் பக்தையும் ஒருவருக்கொருவர் மாற்றி மாற்றி சேவை செய்து கொண்டிருக்கும் இந்த காட்சி மிகப்பெரிய அற்புத காட்சி, காண கிடைக்காத காட்சி, இது எங்கு நடக்கும் அப்படிங்கிறது போல ஷாமா கிண்டலா பேசுறாங்க. அப்போ பாபா சொல்றாரு, அந்த அம்மையாரை நோக்கி மிருதுவான அன்பான குரல்ல கப்பர்டேவை பார்த்து, என்றைக்கும் எப்பொழுதும் ராஜாராமா ராஜாராமா என்று சொல்லிக்கொண்டே இரு. நீ உன் வாழ்வின் லட்சியத்தை அடைவதோடு அல்லாமல் நீ சமாதானமாகவும் சந்தோஷமாகவும் உன் வாழ்க்கையை வாழ்வாய் அப்படின்னு சொல்லி ஆசிர்வாதம் பண்றார். ஆன்மீகம் புரியாதவர்களுக்கு இது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. ஆனா குரு தன் சீடனுக்கு தன் சக்தியை மாற்றி விடுவதற்கு பெயர் சக்திபாத். அன்று பாபா தன் பக்தைக்கு சொன்ன அந்த வார்த்தைகள் அத்தனை சக்தி வாய்ந்ததாக இருந்ததனால் உடனடியாக அவள் ஆழ் மனதை அது துளைத்து அங்கே இடம் பெற்றது. அதனால்தான் அதற்கு சக்திபாத் என்று பெயர். அவர் வார்த்தைகளின் மூலமாக தன் சக்தியை தன் சிஷ்யைக்கு மாற்றி கொடுத்தார் அப்படிங்கிறத இந்த கதையில அழகா சொல்றாங்க.
குருவும் சீடனும் வெவ்வேறு அல்ல அப்படிங்கிறதும் பாபாவுடைய எண்ணம். வெளி தோற்றத்திலே நாம் குருவின் பாதத்தை பற்றி வணங்குவது புறத்தோற்றமாக தெரிந்த போதிலும் உள்ளுணர்ந்து பார்க்கும் பொழுது குருவுக்கும் சீடனுக்கும் வேறுபாடு இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதே பாபாவுடைய கருத்தாகவும் அதுவே அவருடைய ஆசையாகவும் இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதான் உண்மை. ஏனெனில் பாபா தன் பக்தர்களை வேறாக பார்ப்பதே இல்லை, தன்னுள் ஒருவனாக தானாகவே பார்க்கிறார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. எந்த ஒரு மாறுபாடோ எந்த ஒரு மாற்று கருத்துமே இதில் கிடையவே கிடையாது. எப்படி வேணாலும் பாருங்க, பாபா உங்களுக்காக எதையும் செய்து கொடுக்க இறங்கி வருவார், மனம் இறங்கி வருவார் பாபா. இது மட்டுமா, நீங்க எதை கேட்டாலும் கொடுக்கிற பாபா உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் எப்படி வாழ்கிறீர்களோ அதே வாழ்க்கையை உங்களுடன் சேர்ந்து வாழ்கிறார் அப்படின்னா உங்களால் நம்ப முடியுமா? நீங்க வறுமையில் இருக்கும் பக்தராக இருப்பின் உங்களுடன் அவரும் வறுமையிலேயே தான் வாடுகிறார். நீங்கள் பசியாக இருந்தால் அவருக்கும் பசிக்கும். நீங்கள் உணவு உண்டு மகிழ்ச்சியாக இருந்தால் அவரும் மகிழ்ச்சியாகவே இருப்பார். நீங்கள் துக்கத்தில் இருந்தால் அவரும் கவலையிலே இருப்பார். எப்படி பாபா ஒரு சத்குருவாக இருந்த போதிலும் இத்தனை நவரசங்களை வெளிப்படுத்துகிறார் என்றால், நம்மளோட இருந்து நம்மளோட பயணிக்கணும் என்பதற்காகவே பாபா ஒரு மனிதனுக்குண்டான அத்தனை உணர்வுகளும் தன்னோடு சுமந்து கொண்டிருந்தார். ஆனால் அவர்களுள் வேறுபட்டு இருந்தார் அப்படிங்கிறது தான் உண்மை. இருந்த போதிலும் பாபா நம்மை வேறுபடுத்தி பார்ப்பதில்லை, அவருள் ஒருவராகத்தான் பார்த்தார். SAI Geethai TVயில் இது போன்று பாபாவின் பல அற்புதங்களை தொடர்ந்து பேசுவோம். ஜெய் ஜெய் சாய்ராம்.